வணக்கம் வணக்கம் ஐயா வாசமுள்ள சபையோரே, கூடும் பெரியோரே, குணமுள்ள தாய்மாரே. கும்பிட்டோம் கும்பிட்டோம் கோடி வணக்கங்க, கும்பிட்டோம் கும்பிட்டோம் கோடி வணக்கங்க. ஐயா தூத்துக்குடி சில்லாவா ஆ ஆ தூத்துக்குடி ஜில்லாவாம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவாம் ஆறுமுகம் மங்கலத்தின் அழகான சம்படி ஊர். நாங்கள் பிறந்த ஊர் நலமாக வாழும் ஊர், நாங்கள் பிறந்த ஊர் நலமாக வாழும் ஊர். வணக்கம் வணக்கம் ஐயா வாசமுள்ள சபையோரே, கூடும் பெரியோரே, குணமுள்ள தாய்மாரே. கும்பிட்டோம் கும்பிட்டோம் கோடி வணக்கங்க, கும்பிட்டோம்.